அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று நெல்லையில் நடந்தது மிக ஒரு சோகமான ஒரு நிகழ்வு என்று கூறலாம். தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற காட்சி, தகர கொட்டகையில் அடைக்க வைக்கப்பட்டிருந்த நாய்களை திறந்து விடுகின்றார்கள். இந்த தகர கொட்டகை யாரால் போடப்பட்டது? இந்த திருநெல்வேலி மாநகராட்சியில் நாய்களுக்கு கருத்தடை சிகிச்சை அளிப்பதற்காக டெண்டர் விடப்பட்டு, அந்த டெண்டரில் ஜீவ காருண்யம் என்ற அமைப்பினர் அந்த ட்ரஸ்ட் எடுத்து இந்த வேலையை செய்து வந்து கொண்டிருந்திருக்கிறது. இதில் நாய்களை இங்கே தங்க வைப்பதற்காக அவர்கள் போட்டிருந்த ஷெட்டில் கீழ் ஒரு தரை கூட அமைக்கப்படவில்லை. அதற்கு குடிப்பதற்கு தண்ணீர் வைக்கப்படவில்லை. அதற்கு உணவு வைக்கப்படவில்லை. மொத்தத்திலும் அந்த அரசின் பணத்தை வீணாக செலவழிப்பது போல இந்த ஜீவ காருண்யம் என்ற அமைப்பு செயல்பட்டுள்ளது. இந்த நாயை அடித்துள்ளனர், கொடுமைப்படுத்தியுள்ளனர். இந்த நாயை அடிப்பதற்கும் கொடுமைப்படுத்துவதற்கும் இவர்கள் யார்? திருநெல்வேலி மாநகராட்சி ஆணையாளர் அவர்களே, இந்த ஜீவ காருண்யம் ட்ரஸ்ட் மீது உடனடியாக நடவடிக்கை எடுங்கள்.